வணக்கம் நண்பர்களே, இது THAMIZH NANBAN Shortcut channel. இப்போ நான் பார்க்க போகிறது மெட்ராஸ் ஹைகோர்ட் நியூ நோட்டிஃபிகேஷன் சம்மந்தமான தகவல் தான். நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது இப்போ தான் பப்ளிஷ் ஆகிடுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா 38 மாவட்டத்துக்கும் தனித்தனியாக ஜாப் அப்படின்றது போட்டிருக்கான். உங்களுடைய டிஸ்ட்ரிக்டை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம், எவ்வளோ வேகண்ட் இருக்குது, அதிகமான வேகன்சி இருக்கா அப்படின்றது. அதே போல் மாவட்டம் விட்டு மாவட்டம் அப்ளை பண்ணலாமா அப்படின்ற சந்தேகம் வந்து கேட்டிருந்தீங்க. ஒரு சிலர் கால் பண்ணி கூட கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக அப்படி தாராளமாக அப்ளை பண்ணலாம். பட் என்ன இது அப்படின்னா, நீங்கள் வந்து 2 மாவட்டத்துக்கோ 3 மாவட்டத்துக்கோ அப்ளை பண்ண முடியாது. இப்போ ஒரு டிஸ்ட்ரிக் நீங்கள் வந்து திருச்சியில் இருக்கீங்க, கரூர் அப்ளை பண்ணுறேன், கரூரில் இருக்கேன்னா திருச்சி அப்ளை பண்ணலாம். ரெண்டுத்துக்கும் சேர்த்து அப்ளை பண்ண முடியாது. சேம் எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் இருக்கிற எல்லாருக்குமே இதை தான் ப்ரொசீஜர். இப்போ வந்து நீங்கள் நான் இந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கேன்னா நீங்கள் இங்கே மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும், எல்லா டிஸ்ட்ரிக்கும் அப்ளை பண்ண முடியாது. பட் ஒரு டிஸ்ட்ரிக் அப்ளை பண்ணலாம். அது உங்களுடைய சொந்த டிஸ்ட்ரிக்டாகவும் இருக்கலாம் அல்லது வேறு பக்கத்து டிஸ்ட்ரிக்டாகவும் இருக்கலாம். அதுதானே தவிர மற்றபடி எல்லா டிஸ்ட்ரிக்கும் எல்லோரும் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற கான்செப்ட் கிடையவே கிடையாது. ஸோ அதனால் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கங்க. அதே போல் இதற்கு எலிஜிபிலிட்டி, ஜாப் எப்படி, வேகன்சி கொடுத்துருப்பான், அதே போல் எவ்வளோ எக்ஸாம்ஸ் எழுதுவீங்க, என்ன சிலபஸ்ஸு, அதனுடைய முழுமையான தகவல் அப்படின்றது நோட்டிஃபிகேஷன் இருக்குது. நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த வீடியோவை செக் பண்ணுங்கள். எப்படி வந்து நோட்டிஃபிகேஷன் டவுன்லோடு பண்ணுறது அப்படின்ற முழுமையான தகவல், அதாவது வெப்சைட் எப்படி போகிறது, வெப்சைட்டில் போயிட்டு நம்மளோட டிஸ்ட்ரிக் எப்படி எடுக்கிறது, அதில் வந்து எப்படி டவுன்லோடு பண்ணுறது அப்படின்றது முதற்கொண்டு முழுமையாக போட்டிருப்போம். ஸோ அதை வந்து ஒரு முறை பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற நோட்டிஃபிகேஷனை டவுன்லோடு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம். அதே போல் பக்கத்து டிஸ்ட்ரிக்ட்லேயும் அப்ளை பண்ணலாம், அந்த விஷயத்தையும் தெரிஞ்சுக்கங்க. இதில் உங்களுக்கு வேறு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதே போல் இந்த தேர்வுக்கு முழுமையான ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றத நம்ம கொடுக்குறோம். ஸோ தேவை அப்படின்ற நபர்கள் தாராளமாக டிஸ்பிளே தெரிகிற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிட்டோ அல்லது வாட்ஸ்அப் மூலியமாக மெசேஜ் பண்ணிட்டோ நீங்கள் வந்து ஸ்டடி மெட்டீரியல்ஸ் அப்படின்றத வாங்கிக்கலாம். இதில் வேறு எதுவும் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.